இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 25ஆம் தேதி ஆனி மாத அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நிகழ உள்ளது. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி ஒரு பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஆனி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்தி ஏற்படுத்தும். மறைந்த முன்னோர்களுக்கு முறையாக பார்த்தீங்கன்னா பித்ரு பூஜை செய்து வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை எல்லாம் நிச்சயம் அகன்றுவிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஐதீகமாகவே சொல்லப்படுது. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று அழைக்கலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆனி அமாவாசை அன்று ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலவிதமான திருப்பங்கள் காத்திருக்கு. ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினம் அன்று தர்ப்பணம் தந்து உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க மறக்காம கட்டாயம் செய்யணும். அதே போல திருமணம் ஆகாத நேயர்களுக்கு திருமணம் கைக்குடி நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்களாம். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கிடும். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதாவது இந்த எல்லா விஷயமும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அனைத்துமே சரியாகும். அதே போல் நீங்கள் நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கலாம். இந்த ஆனி மாதம் ரொம்பவே ஒரு முக்கியமான மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக அமாவாசையானது அனுஷம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருமானால் இந்த நேரத்தில் நீங்க செய்கின்ற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய ஒரு திருப்தியை உங்களுக்கு உண்டாகலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை அன்று நீங்க செய்யப்படும் பிதிர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பித்ருகளுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க முடிந்த அளவுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாம இருந்தீங்கன்னா இந்த ஆனி அமாவாசை என்று செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இந்த ஆனி மாத அமாவாசை தினமன்று நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் குளித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம்.
வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். அதே போல இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கணும் அப்படின்னு நீங்க திருஷ்டி கழிக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு யோகமான பொன்னான நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரை நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நடக்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே முன்னின்று உதவக்கூடிய ஒரு குணம் படைத்தவர், சாதனை படைக்கக்கூடியவர்கள், பஞ்சாயத்து பேசுவது, நல்ல தீர்ப்புகள் சொல்வது, இந்த மாதிரி விஷயத்துல அதிக ஆர்வம் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நினைச்சிங்கன்னா அதை முடிக்காமல் எப்பவுமே அதுலேருந்து மீண்டு வரமாட்டீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு தலை சிறந்த யோகங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பீர்கள். ஸோ இந்த மாதிரி துறையில மிதுன ராசி நேயர்கள் நிறைய பேர் கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில பெரிய பெரிய வெற்றியை நீங்க அடையலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்புகளால் புகழின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். மீடியாவின் வெளிச்சம் புகழ் உங்களுக்கு உண்டாகலாம். மீடியா துறையில இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு புகழ் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்க போது ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கலாம். பிறருக்கு கொடுக்கும் பணம் திரும்ப வராது என்பதால் காசு பணம் கொடுப்பதில் மிகுந்த எச்சரிக்கையாக நீங்க இருப்பது அவசியம். கடந்த ஓராண்டாக மிகுந்த பாதிப்புகளை மிதுன ராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு இருந்திருக்கும். 12ஆம் இடத்தில் விரய குருவாக இருந்ததால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம்.
குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த நிலைமைகள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இனி வரக்கூடிய மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அதாவது இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு வரவுகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகலாம். மனைவி மக்களிடம் இணக்கமான சூழல் உங்களுக்கு உருவாகலாம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லாபத்தில் இருப்பதால் மனைவியின் பக்கபலம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கலாம். அவர்களுடைய உறுதுணையால் பல நன்மைகளை நீங்க அடையலாம். 11ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். உங்களுடைய மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கண்டிப்பா இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உண்டாகலாம். குடும்பத்தில் கண்டிப்பாக திருமண செய்தி உங்களுக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு 10ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். குரு தற்போது உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிற இந்த நேரத்தில் நல்ல தொழில் உங்களுக்கு ஏற்படலாம். தொழிலில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல தொழிலினால் நல்ல பணவரவு உங்களுக்கு உண்டாகும். நல்ல வேலை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். வருமானம் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாக உங்களுக்கு பெருகலாம். தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு, தொழிலில் பார்த்தீங்கன்னா உயர்வு ஏற்படலாம். வெளிநாடு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு இதற்கான வாய்ப்பு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கிடைக்கலாம். பாஸ்போர்ட், விஷா விஷயங்களில் மிகுந்த கவனம் உங்களுக்கு அவசியம். வதந்திகளை புறந்தள்ளி செல்வது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லது. வெளிநாடுகளுக்கு செல்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி உண்டாகலாம். ஸோ இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரமாக இருக்கலாம். வேலை மாற்றத்திற்கு அருமையான காலகட்டமாக இந்த நேரம் இருக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை அனைத்துமே மாறலாம். +1 +2 படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்கலாம். கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் நினைத்த விஷயத்தில் நீங்க படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகளை முற்றிலும் அகற்றணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா அதற்கு ஒரு பரிகாரம் நீங்க செய்யலாம். அதாவது மேல் மலையனூரில் அமர்ந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரை வழிபாடு செய்வது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கலாம். அமாவாசைக்கு சென்று வழிபடுவது கூடுதல் நற்பலனை அள்ளித்தரும். இதனால உங்களுக்கு பதவி உயர்வு, திருமணம், சந்தோஷம் உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக மிதுன ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கலாம். அதே போல் இந்த அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.